kbalachander இயக்கத்தில் வெளிவந்த தமிழ் திரைப்படமான மன்மதலீலை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு வெளிவந்த மன்மதலீலை திரைப்படத்தில் கமலஹாசனுக்கு இணையாக ஜெயபிரதா, விஜயா, ஜெய விஜயா, சுதா ஆகிய கதாநாயகிகளுடன் ஒருவராக மாதவி என்ற கதாபாத்திரத்தில் ஹேமா சௌத்ரி அறிமுகமானார். இவர் சென்னை திரைப்பட பயிற்சி நிறுவனத்தில் பட்டம் பெற்றார். இவரது இயற்பெயர் துர்கா பிரபா. இவர் பிரபல தெலுங்கு பின்னணி குரல் கலைஞர் பிருந்தாவன் சௌத்ரியின் மகளாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆதிராஜ் ஆனந்தமோகன் இயக்கத்தில் வெளிவந்த பெல்லிக்கனி பெல்லி என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். தொடர்ந்து பங்காரு மனுஷி, நிஜம், கொட்டா அல்லடு போன்ற வெற்றிகரமான ஓடிய படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து எதிர்மறையான கதாபாத்திரங்களுக்கு மாறினார். துணை கதாபாத்திரங்களான இதுவரையிலும் நூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கும் மேலாக இவர் நடித்துவிட்டார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியாகும் குங்கும கதை சொல்கிறது, இரண்டாயிரத்தி ஒன்னில் வெளியான ஸ்டார், நான் அவனில்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான தோட்டா போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். இவற்றுடன் துலர்வசம், பிரம்மசில்பி, சொப்பனங்கள், தரு ஒரு ஜென்மம் கூடி, கொச்சு கொச்சு தெற்றுக்கள் போன்ற பல மலையாள படங்களிலும் பிரேம் நசீர் போன்ற முன்னணி கதாநாயகர்களுடன் பலருடன் நடித்திருக்கிறார். அமிர்தவர்ஷினி, நாயகி முதலிய சின்னத்திரை தொடர்களிலும் இவர் நடித்திருக்கிறார். கன்னடத்தில் ஏராளமான படங்களில் நடித்திருக்கிறார். தற்போதும் நடித்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு புரோஹித் கொண்டவிட்டி என்ற ஒரு மகன் உள்ளார். அன்றைய ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் தற்போது பெங்களூருவில் வசித்து வருகிறார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.